ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொண்ட வீடு தாங்க. 932 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் ஈஸ்ட் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான எலிவேஷனில் ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து வீடு பண்ணியிருக்காங்க. இதான் அந்த வீடு. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு லேசர் கட் வச்சு ஒரு கேட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்கறது நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் உங்களுக்கு வந்து ரேட்டும் போட்டிருக்கோம். So 930 square feet of லேண்டில் உங்களுக்கு 72 lakhs வருங்க பட்ஜெட்டு. ரேம்ப் நல்ல ஒரு பெரிய ரேம்ப் தான் அடிச்சிருக்காங்க. ரேம்பை தாண்டினோடனே மெயின் கேட்டு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் அவங்களே பண்ணி வச்சிடுறாங்க. உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் வீடுன்னு வந்தால் உள்ளே வந்து மஸ்கிட்டோ நெட்டு வேணும்னு கேட்பீங்க. பாருங்கள், பில்டர் தரப்புலேருந்து மஸ்கிட்டோ நெட்டோட எல்லாமே பண்ணிட்டாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு வாங்க வேண்டியது தான். உடனே வந்து நீங்கள் வந்து உள்ளே வந்துடலாம். ஒரு எக்ஸ்ட்ரா செலவு கூட உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஃபேன்லேருந்து லைட்லேருந்து எல்லாமே போட்டு கொடுத்துட்றாங்கங்க. இது வந்து நீங்கள் கார் பார்க்கிங் ஏரியா தான். கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய சைஸ் கார் பார்க்கிங் தான். ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் எலிவேஷன் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தான். நல்ல ஒரு 3 அடிக்கு செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால இது அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கும் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு காமன் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான லுக்கில் இருக்குங்க. ஸோ மறுபடியும் இப்படி வந்தீங்கன்னா செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே வந்து கார் பார்க்கிங்லேயே கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கேயும் ஒரு 3D elevation tiles வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் இது பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சேஃப்டி கேட்டும் வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட்டை தாண்டின உடனே உங்களுக்கு வந்து மஸ்கிட்டோ டோர் கொடுத்துருக்காங்க. மஸ்கிட்டோ நெட்டு போட்ட டோருங்க. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அதுதான் நான் சொன்ன மாதிரி இந்த பில்டர் தரப்புலேருந்து எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. மெயின் டோர் ஃபுல்லாகவே டீக்கு வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. உள்ள என்ட்ரானோடனே இது ஒரு விண்டோ, இதுக்கும் வந்து மஸ்கிட்டோ நெட்டு போட்டுருக்குறாங்க. ஸோ பாருங்கள், ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. மேலே வந்து ஃபால் சீலிங் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அருமையாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 அடிக்கு ஒரு 16 அடி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப் மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் வந்து நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து அழகான ஒரு டிசைனர் டோர் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரான உடனே இது வந்து உங்களுக்கு ஒரு பெட்ரூமு. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்டோ, அதுலேயும் வந்து மஸ்கிட்டோ நெட்டு, மேலே கர்டனுக்கு உங்களுக்கு வந்து இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஷெல்ஃப் வந்து க்ளோஸ் பண்ணதும் வந்து ஃபுல்லாகவே வுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. மேலே லாஃப்ட்டும் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் இதுவுமே பார்க்குறதுக்கு ஒரு அல்டிமேட்டாக இருக்குங்க. மறுபடியும் இந்த பிரம்மாண்டமான ஹால் பார்க்குறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூமு. இதுக்கு வந்து வேணும்னா நீங்கள் வந்து இதில் உங்களுக்கு வந்து டிசைன் அந்த பெல் வைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவுமே ஃபுல்லாக வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து டிவி யூனிட்டு. டிவி யூனிட்டும் ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கர்டனுக்கு ராடும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது ஒரு பெட்ரூமு பாருங்கள். பெட்ரூமோட சைஸும் பாருங்கள், நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூமு. இது வந்து 12க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இந்த டோரும் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து வென்டிலேஷன், அதுக்கும் வந்து உங்களுக்கு மஸ்கிட்டோ நெட்டு பண்ணி கொடுத்துட்றாங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் கொண்ட ஒரு வீடு தாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது இவங்களே வந்து பூர்த்தி பண்ணிடுறாங்க. பாருங்க, இந்த விண்டோக்கும் மஸ்கிட்டோ நெட்டு, ஃபுல்லாகவே எல்லா விண்டோக்கும் மஸ்கிட்டோ நெட்டோடயே பண்ணியிருக்காங்க. இதுதான் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இப்போ நிறைய பேர் வந்து வீடு வாங்குகிறோம், அப்புறம் மஸ்கிட்டோ நெட்டுக்கு வேறு செலவு பண்ணுமான்றீங்க. இது எல்லாமே சேர்த்து தான் இந்த 72 lakhsங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. இந்த டோரோட சூப்பரான லுக்கில் இருக்குது. இதுலேயும் வந்து ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இந்தியன் கிளாசட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ நம்ம பார்க்க இருக்கிறது கிச்சன் தான். கிச்சன் ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால அக்னி மூலையில் உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. சிங்க் வந்து உங்களுக்கு எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. மேலே வந்து ஸ்பைஸ் ரேக்கு அதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே லாஃப்ட்டு அதுவும் உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே கபோர்டும் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இதோட இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மாடலரும் நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு மாடல் கிச்சன் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8க்கு ஒரு 10 அப்படின்ற சைஸில் உங்களுக்கு கிச்சனோட இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு blue and white and blue காம்பினேஷனில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைல்ஸ் தான் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். பை ஃப்ரம் அன்பு பாரதி.